வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினான்கு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வரக்கூடிய பிப்ரவரி இருபதிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளும் தற்பொழுது மிரட்டல் வானிலையும் மழை எச்சரிக்கையும் வந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய பிப்ரவரி இருபதிலிருந்து, இருபதுன்னா மாலைக்கு பிறகு, பிப்ரவரி இருபது மாலைக்கு பிறகு வெள்ளிக்கிழமை, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மாலைக்கு பிறகு மதியத்துக்கு பிறகுதான் அன்றைக்கு நிறைய சுப நிகழ்வுகள் இருக்கு. வெள்ளிக்கிழமை மாலைக்கு பிறகு இரவு நேரத்தில் தொடங்கும் மழை இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை சரியாக இன்றிலிருந்து எட்டாவது நாள் சனிக்கிழமை முதல் நான்கு ஐந்து நாட்களுக்கு சற்று கூடுதல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது வழக்கத்திற்கு மாறாக பிப்ரவரியில் வரக்கூடிய நிகழ்வு என்பதன் காரணமாக அதிக மழைப்பொழிவு கொடுத்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது முன்னெச்சரிக்கை என்ன எடுக்க வேண்டும்? அதாவது வயல்களிலே நீர் தேங்கும் மழைப்பொழிவு தான் அதிக மழைப்பொழிவுன்னா அறுவடை விவசாயிகளுக்கு தான் இது அச்சுறுத்தல். ஆகவே பொதுவாக வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மழை வானிலை தான், அறுவடைக்கு பெரிய சவால் கொடுக்கும் வானிலை தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. மழையோட அளவு மாவட்டத்திற்கு மாவட்டம் வேறுபடவும் வாய்ப்பு இருக்கு. சற்று பரவலாக கூடுதல் பரப்பிலும், அதாவது கூடுதல் பரப்பிலும் கனமழை பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகையினால எந்த மாவட்டத்திற்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவு எந்த தேதியில் கொடுக்கும் என்பதற்கு அப்டேட்ஸுடன் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். குறிப்பாக அறுவடை செய்பவர்கள் நெல், வெங்காயம், மக்காச்சோளம் மற்றும் பல்வேறு அறுவடை பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அறுவடை பணிகள் செய்யக்கூடிய விவசாயிகள் கடும் முன்னெச்சரிக்கை. அதே போல சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி சுற்றுவட்டார புகையிலை உலர்த்துதல், புகையிலை மரம் வெட்டுதல் மற்றும் பல்வேறு பணிகளுக்கு இது அச்சுறுத்தலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த அறிக்கையை முழுமையாக கேட்டு விலகவும் அடுத்தடுத்த அறிக்கைகள் அப்டேட்ஸோட இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அமைப்பு மற்றும் விரிவான அறிக்கைக்குள் செல்வோம். தற்பொழுது அதாவது பதிமூன்றாம் தேதி தூறலை கொடுத்த மழை நிகழ்வு விலகியது. பதினெட்டாம் தேதி ஒரு நிகழ்வு எதிர்பார்த்தோம். அந்த நிகழ்வு சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. பதினெட்டாம் தேதி நிகழ்வும் இப்பொழுது இந்த நேற்றைக்கு முன்தினம் நேற்று வந்த நிகழ்வும் ஒன்றிணைந்து ஒரு காற்று சுழற்சியாக மாறி, அதுதான் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் பதினைந்தாம் தேதி தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, நேற்று சொல்லியிருந்தோம். ஆனால் அது பதினைந்து காற்று சுழற்சியாக தான் நீடிக்கும். பதினேழோ பது பதினாறோ பதினேழோ தான் பதினெட்டாம் தேதி கூட ஆகும் ஒரு தாழ்வு பகுதியாக மாற. ஆனால் அது வந்து உறுதியாக இருபதாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும் அளவில் ஒரு காற்று சுழற்சியாகவோ தாழ்வு பகுதியாகவோ இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை நெருங்கிவிடும். ஆக மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் எந்த மாவட்டத்திற்கு எப்படிப்பட்ட மழை என்பதுதான் ஆய்வில் இருக்கிறதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கோம். மழை வானிலை என்பதில் விலக விளக்கவில்லை. மழை என்பது விலகாது, மழை வானிலை என்பதிலும் மாற்றமில்லை. மழையோட அளவில் தான் தற்பொழுது ஆய்வறிக்கையில் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து நம்முடைய ஆய்வறிக்கையில என்ன தெரிவித்து வருகிறோம்னா, டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள் சற்று உள்ளேயும் கனமழை வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்கிறது. இதுல இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய மூன்று நாட்கள் தொடர் மழை பொழிவு கூட இருக்கிறது, தெரிகிறது. ஆக இருபதாம் தேதி தொடங்கும் மழை இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும், இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய மூன்று நாட்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேல், அறுபது மணி நேரம், அறுபது மணி நேரத்திற்கு மேல் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தொடர் மழை வானிலை தெரிகிறது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும். ஆகவே நிகழ்வு அப்படி தொடர் மழை பொழிந்தால் சற்று காற்றோட தான் இருக்கும், புயல் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கிங்க, புயல் அல்ல. ஒரு காற்றோட சுழற்சியை உங்களுக்கு காட்டுவதற்காக கற்பனையாக வரையப்பட்ட படம் அது. ஆனால் புயல் அல்ல. காற்றோட திசையை நீங்கள் காத்திருந்து அறிவதற்கு உங்களுக்கு நேரம் இருக்காது என்பதற்காக காற்றோட திசை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து காற்று வருகிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக வானிலையை திறந்தவுடன் இரண்டு நிமிடம் ஒரு நிமிடம் பார்ப்பவர்களுக்கு கூட புரிய வேண்டும் என்பதற்காக சற்று தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறதே தவிர புயல் அல்ல. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று இந்த நிகழ்வுக்கு வரும் என்பதனால நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் காற்றிலே ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், நீராவி அதிகமாக இருக்கும். வெப்பமான பகுதியிலிருந்து காற்று வந்தால் அது நீரை சுமந்து வரும். நீரை சுமந்து வரும் பொழுது அது கிழக்கு காற்றை பாருங்க, இன்னொரு பக்கம் கிழக்கிருந்து ஒரு காற்று வரும். கிழக்கு காற்று என்பது கொஞ்சம் குளிரும் கொஞ்சம் நீராவியும் சுமந்து வர காற்று. தெற்கு பகுதியில் வரக்கூடிய கிழக்கு காற்று நீ நீராவி காற்று. சற்று வடக்கே செல்ல செல்ல குளிர்காற்றை சுமந்து வரும். இந்த இரு காற்று இணைவு எங்கே ஏற்படுகிறதோ அங்கே கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவு ஏற்படும். ஓரிரு இடங்கள்ல அதீத மழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நாம முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதில் தவறல்ல. மழை பெய்யாமல் போனால் கூட தவறல்ல. ஆனால் அறுவடை தானியங்கள் பாதித்து விடக்கூடாது என்பதற்காகவே இந்த உச்சபட்ச எச்சரிக்கையாகவும் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப அவருடைய கவலை பிரச்சனை எல்லாம் நான் அறிந்தவன் என்பதன் காரணமாக, அதாவது இரு பத்தொன்பதாம் தேதிக்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்ய வேண்டும். சிலர் லேசான மழைதான் இருக்கும் என்று ஒரு இந்த மழை முடிந்த பிறகு கடந்த ஜனவரி மாதம் முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் கூட கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இறுதி வாரத்தில் வந்த மழைப்பொழிவு கூட கொஞ்சம் ஒதுக்கிவிட்டு குறைவாக சென்றது. நேற்றைக்கு பதிமூணாம் தேதி வந்த கூட மழைப்பொழிவு கூட கடலோரம் மட்டும் தூறலை கொடுத்து விட்டு போனது. இப்படிப்பட்ட மழையாக இருக்கலாம். இந்த தூறல் வந்துவிட்டு போகட்டும், இந்த நனைக்கும் மழை வந்துவிட்டு போகட்டும், பிறகு அறுவடை செய்யலாம் என்று இருந்துவிடக்கூடாது. இது வழக்கத்திற்கு மாறானது, வழக்கத்திற்கு வித்தியாசமானது. என்னை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இறுதி வாரம் என்பது நிகழ்வு வராது. ஆனால் இது வரலாறை திருத்தும் என்று தெரிகிறது. அதாவது திருத்தும்னா என்ன? பிப்ரவரி மாதத்தில் ஒரு நிகழ்வு வந்தது, வரலாறுல பதிக்கப்படும். அது ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது, வரலாறில் பதிக்கப்படும் போல்தான் தெரிகிறது. ஆகையின் காரணமாக முதிர்ந்திருந்தால் நாம் வயலில் வைத்துக் கொண்டிருக்க தேவையில்லை. விரைந்து பத்தொன்பதாம் தேதிக்குள் அறுவடை முடிக்க வேண்டும். ஏன் இது முன்கூட்டியே இவ்வளவு முன்கூட்டியே அறிவிக்கிறீர்கள் என்றால், அறுவடை எந்திரம் அனைவருக்கும் ஒரே நேரத்தில் கிடைக்காது. முதிர்ந்த நெல் தானியங்களை வயலிலே வைத்துக் கொண்டிருந்தால் ஒரே நாளிலே திடீரென்று அறுவடைக்கு நீங்கள் ஈடுபடும் பொழுது அனைவருக்கும் பத்தொன்பதாம் தேதி அறுவடை எந்திரம் கிடைப்பது என்பது சவாலாக இருக்கும். அதுவும் வைக்கோலை திரட்டுவது இருபதாம் தேதி மதியத்திற்குள் வைக்கோலை திரட்ட வேண்டும். இதன் காரணமாகத்தான் முன்னெச்சரிக்கையை முன்கூட்டியே அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதையும் முன்கூட்டியே பிப்ரவரி இறுதி வார நிகழ்வு வலுவானது என்று சொல்லி இருந்தோம். பிப்ரவரி பதினெட்டில் ஒன்று இருக்கும், இருபத்தி ரெண்டில் ஒன்று இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். இவை இரண்டும் ஒன்றிணையும் என்று பிறகு அறிவித்தோம் கடந்த மாதமே. நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
அது வரக்கூடிய பதினெட்டாம் தேதி நிகழ்வு கண்டிப்பாக ஒன்றிணைந்து வரப்போகிறது என்பதையும், அது இருபத்தி ஓராம் தேதி இருபதாம் தேதியே மழைப்பொழிவை தொடக்கப் போகிறது என்பதையும், இந்த மாத இறுதி வரை மழை வானிலையை கொடுக்கும் என்பதையும், அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் இணைந்து தொடக்கம் இருபத்தி ஒன்னு இருபது நைரு இரவு இருபதிலிருந்து இருபது இரவிலிருந்து இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தொடர் மழைப்பொழிவை சில இடங்கள்ல கனமிகன மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாக கூட இருக்கும். அது ஒரு மண்டலமாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மண்டலம் என்றால் கொஞ்சம் காற்று இருக்கும். அப்பொழுது என்ன ஆகும்? முதிர்ந்த நெல் தானியங்களுக்கு சற்று சேதம் ஏற்படும். முதிராவிட்டால் பரவாயில்லை. இம்மாத இறுதிக்கு பிறகு ஒரு வாரம் இடைவெளி இருக்கும். அந்த நாட்களில் நீங்கள் அறுவடை செய்து கொள்ளலாம். முதிர்ந்த நெல் தானியங்களுக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய மழைப்பொழிவு தெரிகிறது தெரிகிறது. ஆகவே முன்னெச்சரிக்கைக்காகத்தான் இந்த அறிக்கையை தவிர நீங்கள் கவனக்குறைவாக உங்களுடைய முதலீடை உங்களுடைய மீட்டெடுக்க வேண்டிய நேரத்தில் இறுதியில் அவசரப்பட்டு கைவு கைவிட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த முன்னெச்சரிக்கை. ஆகவே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். இருபதாம் தேதி தொடங்கும் மழை இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சற்று வலுத்து பெய்து இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு தேதி வரைக்கும் சற்று லேசாக மிதமாகவும் சில நேரங்கள் சில நாட்கள் கனமாகவும் அந்த நிகழ்வு நெருங்குவதை பொறுத்து அமையிருக்கிறது. ஆக வரக்கூடிய இருபதாம் தேதி நிகழ்வு தென்னிலங்கையா, மத்திய இலங்கையா, வட இலங்கையா, அல்லது டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாகவா, அல்லது இன்னும் கொஞ்சம் வடக்கே முன்னேறி வடகடலோரத்தை நெருக்கமாகவா என்பதுதான் ஆய்வில் இருக்கிறது. எங்கே இருந்தாலும் அதன் மையத்திற்கு வடக்கே தான் அதிக மழை இருக்கும். தென்னிலங்கை என்றால் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதல் இருக்கும். மத்திய இலங்கை என்றால் மத்திய இலங்கை நுழைந்து மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்திக்குள் கண்டிப்பாக வரும், கொஞ்சம் வலுவாகவே வரும். அப்படி அமைந்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை தரும். வட இலங்கை என்றால் டெல்டா வட தமிழ்நாடு வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை தரும். ஆகவே நிகழ்வின் தீவிரத்தன்மை, நகர்வதல் நகருதல் மற்றும் அதோட தீவிரத்தன்மையை பொறுத்து கடக்கும் இடம், அதனால் ஏற்படக்கூடிய இரு காற்று இணைவு, அதனால் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவு எல்லாம் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடை தானியங்களை பத்திரப்படுத்தவும் மீட்டெடுக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாத இறுதியில் இடைவெளி கொடுக்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு மார்ச் ஐந்தாம் தேதி வரை ஒரு இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யலாம். அதிலையும் குழப்பங்களும் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு உள் மாவட்ட மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தாலும், ஏற்கனவே ஒரு சாகுபடி செய்திருந்தாலும் அந்த சாகுபடிக்கு இது பாதிப்பை கொடுத்தாலும் பரவாயில்லை, ஏரி குளங்கள் நிரம்பட்டும் என்று சிலர் கேட்கிறீர்கள். ஆனால் அதிகமாக கற்பனையை கொண்டு வராதீர். ஆனால் மழைப்பொழிவு தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
எதிர்பாராமல் நிறைய மழை பெய்தால் உங்களுக்கு மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். அதிகம் எதிர்பார்த்து குறைவாக பெய்தால் அது மனவேதனையை கொடுக்கும். ஆகவே வானிலை எப்படியும் அமையலாம். கண்டிப்பாக அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் தான் இது. அறுவடை விவசாயிகள் உன்னிப்பாக கவனித்து என்னை பொறுத்த வரைக்கும் முதிர்ந்த நெல் தானியங்களை பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றும், அதற்கு பிறகு முதிரக்கூடியதை மாத இறுதிக்கு பிறகு அறுவடை செய்யலாம், அவர்களையும் கவலைப்படாமல் இருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.